தமிழ்நாடு அரசு தமிழகத்தில் இயங்கி வர அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளை படிக்கிற மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை திட்டத்துக்கு ஒரு புதிய செய்தி வெளியீடு, அதாவது பிரஸ் ரிலீஸ் வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அது குறித்த டீட்டெயில்ஸ் தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய யூடியூப் சேனல்ல அரசு வேலைவாய்ப்பு, அரசு திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை வந்து பார்த்தீங்கன்னா பதிவேற்றம் செய்துட்டு வரோம். மறக்காம நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிற Whatsapp குரூப் லிங்க், அதுக்கப்புறம் Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்பு குழுல மறக்காம வந்து இணைங்க. இன்னைக்கு இந்த வீடியோல தமிழக அரசு வெளியிட்டிருக்க செய்தி வெளியீடு வந்து பார்த்தீங்கன்னா பத்தி நம்ம பார்க்க போறோம். ஸோ செய்தி வெளியீடு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொ தொண்ணூத்தொம்போது நாள் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு செய்தி வெளியீட்டு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த செய்தி வெளியீட்டுப்படி வந்து பார்த்தீங்கன்னா இர ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு கல்வியாண்டுக்கு கல்வி உதவி திட்டங்களை விண்ணப்பங்களை வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆன்லைன் மூலமா, அதாவது இணையதளம் மூலமா வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்துவ ஆதி திராவிடர் மாணவர்கள் கல்வி மேம்பாட்டிற்காக போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் திட்டம்ன்ற உதவித்தொகை திட்டத்துக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இது எந்த துறை மூலமா வந்து இந்த ஸ்கீம் வந்து ரன் பண்றாங்கன்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலமா இந்த ஸ்கீம் வந்து ரன் பண்றாங்க. இந்த ஸ்கீம்ல ஏற்கனவே வந்து ஜாயின் பண்ணியிருந்த மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா புதுசா அப்ளை பண்ணோம் அப்படின்ற அவசியம் இல்லைன்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பாத்தீங்கன்னா புதுப்பித்தல், அதாவது ரினிவல் சம்பந்தமான டீடைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கல்லூரியிலேயே வந்து உறுதிப்படுத்திடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு கல்வி ஆண்டுல முதலாம் ஆண்டு சேர்ந்த மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உதவித்தொகைக்கு வந்து விண்ணப்பிக்கணும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கல்வி ஆண்டுல கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்க தவறிய மாணவர்களும் இப்போ வந்து அப்ளை பண்ணலாம், ஸ்காலர்ஷிப் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அப்ளை பண்ணனா உங்களுடைய காலேஜில் இருக்கிற நோடல் ஆஃபீஸரை நீங்கள் அணுகி இந்த நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இணையதள முகவரி வந்து பார்த்தீங்கன்னா உமிஸ் dot T N dot G O dot இன்ற முகவரியில் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணணும். நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், மூணு இம்பார்ட்டண்டான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுடைய பெற்றோருடைய ஆண்டு வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் ரெண்டரை லட்சத்துக்குள்ள இருக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா இணைய சான்றிதழ்களாக இருக்க வேண்டிய அவசியம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் இணைய சான்றிதழாக வந்து இல்லைன்னா, அதாவது புதுசாக வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லைன்னா கியூஆர் கோடு வச்சு வந்து வரும், அதான் இணைய சான்றிதழ் வந்து சொல்றாங்க. அந்த இணைய சான்று மூலமாக உங்களுக்கு அந்த இணைய சான்று வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இ சேவை மையங்களில் போயிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோ இன்கம் சர்டிஃபிகேட்டோ வந்து அப்ளை பண்ணணும். அண்ட் then third instruction வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் எண்ணோடைய, அதாவது ஸ்டூடெண்ட்ஸுடைய ஆதார் எண்ணோட வந்து பார்த்தீங்கன்னா வங்கி கணக்கு எண் வந்து இணைக்கப்பட்டிருக்க வேண்டும், அதாவது சீடிங் செய்யப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வங்கி கணக்கு வந்து ஆக்டிவ்ல இருக்கணும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்காலர்ஷிப் புதுசாக இந்த கல்வியாண்டில் சேர்ந்திருக்கிற மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மறக்காமல் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர், கிறிஸ்துவ ஆதிதிராவிடர் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் வந்து உங்களுடைய ஸ்காலர்ஷிப்க்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.